அனைவருக்கும் வணக்கம். இங்கிலீஷில் எல்லாத்தையுமே கன்ஃபியூஸ் பண்ணுற ஒரே விஷயம் என்னென்னா, ஒரே மீனிங் இருக்கும், பட் டிஃப்ரெண்ட் வேர்ட்ஸாக இருக்கும். ஆனால் அந்த டிஃப்ரெண்ட் வேர்ட்ஸ் இருந்தாலும் அதுக்குள்ளே சின்ன சின்ன வித்தியாசங்கள் இருக்கும். இது மற்ற வார்த்தைகளுக்கு பொருந்ததோ இல்லையோ, நம்ம ப்ரிப்போசிஷன்ஸ்க்கு ரொம்ப பொருந்தும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா, இப்போ உள்ளே அப்படின்னு ஒரு மீனிங் எடுத்துக்கிட்டிங்கனாவே நம்மளுக்கு இன் இருக்குது, இன் டூ இருக்குது, இன் சைடு இருக்குது. அதே மாதிரி மேலே அப்படின்னு ஒரு வார்த்தை எடுத்துக்கிட்டிங்கனாவே ஆன், அபவ், ஓவர், அப் இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா அடியில், கீழே அப்படின்றதுக்கு நம்ம என்னென்ன வார்த்தைகள் இருக்குது? பிலோ இருக்குது, பினீத் இருக்குது, அண்டர் இருக்குது. ஸோ இந்த வார்த்தைகள் எல்லாமே ஒரே மீனிங் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் அதுங்களுக்குள்ள ஒரு சின்ன சின்ன வித்தியாசங்கள் இருக்குது. அந்த வித்தியாசத்தை தெரிஞ்சு எதை எங்கே பயன்படுத்தணும், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நான் என்ன வார்த்தையை கொடுத்துருக்கேன்னா, இன்னும் இன்டூவும் கொடுத்துருக்கேன். ஆக்சுவலாக இன்னுனாலும் உள்ளே அப்படின்னு தான் அர்த்தம், இன்டூனாலும் உள்ளே அப்படின்னு தான் அர்த்தம். ஆனால் ஒரு பொருள் நிலையாக இருக்கும்போது நிலையாக இருக்கும்போது உள்ளே அப்படின்னு நம்ம சொல்லும் போது, இப்போ ஸ்டாட்டிக் பொசிஷன் அப்படின்றோம் இல்லைங்களா, அப்படின்னா நிலையாக ஒரு இடத்துல இருக்கும்போது நம்ம பயன்படுத்துறது இன். அதே ஒரு மூவிங்கில் இருக்கு இல்லைங்களா, ஒன்று உள்ளேருந்து வெளியில் போகிற மாதிரி இருக்கும், இல்லைனா ஏதாவது ஒரு ஆப்ஜெக்ட் வந்து மூவிங்கில் இருக்கும். அப்படி மூவிங்கில் இருக்கும்போது நம்ம பயன்படுத்துகிற வார்த்தை தான் வந்து பார்த்திங்கன்னா இன்டூ அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ எடுத்துக்காட்டால் அவள் ரூமுக்குள்ளே உட்காந்துட்டு இருக்கா, ரூமுக்குள்ளே உட்காந்துட்டு இருக்கா. She sits in the room, she is in the room, she is in the room. அதே பார்த்துங்க, இந்த ஆக்ஷன் இதில் வர வேர்பை சொல்லும் போது அவங்க நிலையாக ஒரு இடத்துல தான் இருக்காங்க அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். She sits in a room அப்படின்னம்னாவே ஒரு ரூமில் உட்காந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் அர்த்தம். அதே இங்கே கவனிங்க, He walked into the room, he walked into the room. இந்த ஆக்ஷன் நல்லா கவனிங்க. வாக் அப்படின்ற ஒரு ஆக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா மூவிங்கில் இருக்கிற மாதிரி இருக்குமா, இல்லை ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி இருக்குமா? மூவிங்கில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ மூவிங்கோட ஒரு விஷயத்த உள்ளே இருக்காங்க, உள்ளே போகிறாங்க அப்படின்னு நம்ம சொல்லும்போது நம்மளுக்கு என்ன வார்த்தை பயன்படுத்துவோம்னா he walked into the room அப்படின்னு நம்ம சொல்லுவோம். He sits in a room, he walked into the room. ரெண்டுக்கு வித்தியாசம் புரியுதுங்களா உங்களுக்கு? இதுக்கு நான் அதிகமாக பயன்படுத்துகிற வார்த்தை எதுனா the cat jumped into the river. இந்த சென்டென்ஸ் நான் அதிகமாக பயன்படுத்துவேன். ஏன்னா ஜம்ப் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்தாவே அந்த ஆக்ஷன் எப்படி இருக்குது, மூவிங்கில் இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். சரிங்களா? ஸோ ஆக்ஷன் மூவிங்கில் இருந்துச்சுன்னா நம்ம அந்த இடத்துல இன்டூ பயன்படுத்தணும். ஆக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா மூவிங்கில் இல்லாமல் நிலையாக இருந்துச்சுன்னா அந்த இடத்துல நம்ம என்ன பயன்படுத்தணும், இன் பயன்படுத்தணும். இதை தெளிவு பண்ணிக்கோங்க. இப்போ ஆக்சுவலாக இங்கே ரெண்டு மூணு எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்கேன். எக்ஸாம்பிள்ஸ் நம்மளுக்கு வந்து புரிஞ்சாவே போதும். He works in a bank. Bank ஒரு இடத்துல தான் இருக்கும், ஒர்க் பண்ணுறது ஒரு இடத்துல தான் பண்ணுவாங்க. சரிங்களா? அந்த ஒரே இடத்துல பண்ணுறதுனால அந்த இடத்துல இன் தி பேங்க் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே இங்கேயும் அங்கேயும் ஓடிக்கிட்டு பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம அந்த இடத்துல என்ன பயன்படுத்தியிருப்போம்னா இன்டூ நம்ம பயன்படுத்தியிருப்போம். ஓகே, இன்னுக்கும் இன்டூக்கும் வித்தியாசம் புரிஞ்சிருச்சிங்களா? சரிங்களா? நிலையாக ஒரு இடத்துல இருந்துச்சுன்னா அது பேர் வந்து பார்த்திங்கன்னா இன், மூவிங்கில் இருந்துச்சுன்னா அது பேர் என்னதுன்னா இன்டூ அப்படின்னு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா on and upon. On and upon. இப்போ இதுலேயும் பார்த்தீங்கன்னா கீழே மீனிங்ஸ் நான் கொடுத்துருக்கேன். ஆன்னாலும் மேலே அப்படின்னு தான் அர்த்தம், மீது. அப்பான்னாலும் மீது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ எடுத்துக்காட்டாக ஆன் அப்படின்னு சொல்லும்போது அந்த எந்த பொருள் மேலே நம்ம வச்சுருக்கோமோ அந்த ரெண்டு பொருளும் வந்து பார்த்திங்கன்னா டச்சிங்கில் இருக்கணும். ஃபிசிக்கல் கான்டாக்ட்னா தொட்டுக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அப்படி தொட்டுட்டு இருந்தாங்கன்னா நம்ம அந்த இடத்துல என்ன வார்த்தையை பயன்படுத்தோம்னா ஆன் நம்ம பயன்படுத்துவோம். அதே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தொடாமல், இப்போ more ஃபார்முலா sometimes use in abstract poetic sense அப்படின்னுவாங்க. அதாவது மிகைப்படுத்தி பேசுவாங்க இல்லைங்களா? பொயட்டிக் சென்ஸ்னாவே ஒரு விஷயத்த நீ என் மனசு மேலே உட்காந்துட்டு இருக்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கேள்விப்பட்டிருக்கீங்களா? என் நெஞ்சு மேலே உட்காந்துருக்க, நீ என் உன்னை நான் என் தலை மேலே தூக்கி வச்சு கொண்டாடுறேன், என் தலை மேலே தூக்கி வச்சு. ஸோ இந்த இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆன் அப்படின்னு பயன்படுத்துறது நல்லா இருக்காது. ஸோ இந்த மாதிரி பொயட்டிக் சென்சஸில் நம்ம என்ன பயன்படுத்துவோம்னா அப்பான் பயன்படுத்துவோம். எக்ஸாம்பிள் பார்க்கும்போது பாருங்கள், ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், the book is on the table. The book is on the table. அந்த டேபிள் மேலே அப்படின்னா அந்த புக்கும் டேபிளும் எப்படி இருக்கும்னா டச்சிங்கில் இருக்கும், தொட்டுட்டு இருக்கும், ஃபிசிக்கல் கான்டாக்ட் ரெண்டுக்குள்ளே இருக்கும். ஸோ டச்சிங்கில் இருக்கும்போது நம்ம என்ன வார்த்தையை பயன்படுத்துகிறோம்னா ஆன் the table அப்படின்னு பயன்படுத்துகிறோம். There is a picture on the wall அப்படின்னு சொல்கிறோம். அந்த பிக்சரும் அந்த வாலும் தொட்டுட்டு தான் இருக்கும், அது டச்சிங்கில் இருக்கும். அப்படி டச்சிங்கில் இருக்கும்போது நம்ம ஆன் பயன்படுத்தலாம். இதே வந்து பார்த்திங்கன்னா அப்பானுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். The success depends upon your effort. Upon your effort. நல்லா பாருங்கள், அது எது மேலே இருக்குது, உன்னுடைய நீ எவ்வளோ எஃபர்ட் போறியோ அது மேலே தான் உன்னுடைய சக்ஸஸ் இருக்குது அப்படின்றோம். இந்த இடத்துல இந்த ஃபிசிக்கல் கான்டாக்டாக நம்மளால் கொண்டு வர முடியுமா? இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, நான் உன் த என்ன சாரி உன்னை வந்து நான் என் தலை மேலே தூக்கி வச்சு கொண்டாடுறேன், தலை மேலே, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உண்மையாக பார்க்க முடியுமா? தலை மேலே தூக்கி வச்சுட்டு இருப்பாங்களா? யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ ஒரு பொயட்டிக் சென்ஸில் நம்ம பயன்படுத்தும் போது ரெண்டுமே ஃபிசிக்கல் கான்டாக்டெல்லாம் இருக்காது. கற்பனை வேணால் பண்ணி பார்க்கலாமே தவிர உண்மையாகவே அது இருக்காது. கற்பனைக்கு எட்டாத விஷயங்கள் நம்ம வந்து நம்மளாக கற்பனை பண்ணி பார்க்குற மாதிரி தலை மேலே தூக்கி வச்சு கொண்டாடுறேன், என் நெஞ்சு மேலே உட்காந்துருக்கு, இதெல்லாம் சொல்கிற மாதிரி இருந்தால் மட்டும் நம்ம அந்த இடத்துல என்ன பயன்படுத்துவோம்னா அப்பான் பயன்படுத்துவோம். நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் நான். இப்போ ஆன்னா வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பொருள் டச்சிங்கில் இருந்துச்சுன்னா நம்ம ஆன் பயன்படுத்துவோம். அபோவ் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பொருள் டச் இல்லாமல் கொஞ்சம் கேப் விட்டு இருந்ததுன்னா அந்த இடத்துல அபோவ் பயன்படுத்துவோம். ஆனால் மேலே ஒரு விஷயத்தோட டச்சிங்கில் இருக்கணும். எந்த ரெண்டு பொருள் சொல்கிறோமோ அந்த ரெண்டு பொருளுக்குள்ளே டச்சிங் இருக்கக்கூடாது, மேலே இருக்கிற பொருளோட டச்சிங்கில் இருக்கணும். இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் என்னென்னா the fan is above my head அப்படின்னு நான் சொன்னேன். ஃபேன் வந்து பார்த்திங்கன்னா என் தலைக்கு மேலே இருக்குது, ஆனால் மேலே சீலிங்கோட அந்த ஃபேன் என்ன இருக்குது, டச்சிங்கில் இருக்குது. இல்லைன்னா மே நம்ம மேலே வந்து விழுந்துடும் அது, சரிங்களா? ஸோ என் தலைக்கும் அந்த ஃபேனுக்கும் கேப் இருக்குது இல்லைங்களா? அப்படி கேப் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல நம்ம அபோவ் பயன்படுத்துவோம் அப்படின்னு சொன்னேன். ஓவர்னால் மூவிங்கில் இருக்கணும், இந்த பக்கத்தில் இருந்து அந்த பக்கம் மூவிங்கில் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல நம்ம ஓவர் பயன்படுத்துவோம். இப்போ எது எடுத்துக்காட்டாக வந்து பார்த்திங்கன்னா the birds fly over the tree, the birds fly over the tree அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அந்த மரம் இருக்குது, மரத்துக்கு மேலே வந்து பறவைகள் இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் பறக்குது, அதுவும் மேலே தான், பட் ஆனால் டச்சிங்கும் இல்லை, மூவிங்கில் இருக்குது. அந்த மாதிரி டைமில் நம்ம ஓவர் பயன்படுத்துவோம்னு சொன்னோம். சேம் அதே லாஜிக்கில் ஆன்னா நம்ம வந்து கண்கூடாக பார்க்க முடியும், அப்பான்னா கொஞ்சம் வந்து நம்ம கற்பனையில் தான் பார்க்க முடியும், கற்பனை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும், சரிங்களா?
அடுத்தது அட்டுக்கும் டூக்கும் இருக்கிற விஷயம். அட்டுனால வந்து பார்த்தீங்கன்னா இல் அப்படின்னு சொல்லுவோம், இந்த இடத்தில் அப்படின்னு சொல்லுவோங்களா. அட் பார்க் அப்படின்னா கரெக்டாக பார்க்கில். அதே டூனா அந்த டைரக்ஷனை போய் ப அந்த நோக்கி போகிறோம் இல்லைங்களா, இவனுக்கு, அவனுக்கு, அதுக்கு, ஊருக்கு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா. அந்த இக்குன்னு சொல்கிற மாதிரி வர வார்த்தைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம டூ பயன்படுத்துவோம். இப்போ இதுக்கு எடுத்துக்காட்டால் ஒன்றே ஒன்று, அவள் பஸ் ஸ்டாப்பில் இருக்கா. பஸ் ஸ்டாப்பில் இருக்கான்னா she is at the bus stop, bus ஸ்டாப்பில் அப்படின்னு சொல்லிட்டு அட் the bus stop அப்படின்னு சொல்லிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டூன்றதுக்கு அவள் வந்து டீச்சர்கிட்ட பேசிகிட்டு இருக்கா, டீச்சர்கிட்ட பேசிகிட்டு இருக்கா. She spoke to the teacher, she spoke to the teacher. மார்க்கெட்டுக்கு போனா, he went to the market. மார்க்கெட்டுக்கு போனான்றதுக்கு he went to the market. So அட்டும் டூவும் அதிகமாக நம்மளை யாருமே கன்ஃபியூஸ் பண்ண போகிறதில்ல. ஓவர் அண்ட் அபவ், இப்போ தான் ஜஸ்ட் now நான் சொன்னேன் நான். ஆன், ஓவர், அபவ் இது மூணையுமே ஒன்றா வச்சு பார்த்துக்கோங்க. ஒன்றா வச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். மேலேன்றது டச்சிங்கில் இருந்துச்சுன்னா ஆன், டச் இல்லாமல் மேலே கொஞ்சம் கேப் விட்டு இருந்துச்சுன்னா அந்த இடத்துல அபவ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். மேலே மூவிங்கில் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல என்ன சொல்லணும்னா ஓவர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், நம்ம அபவ்க்கு ஒன்று பார்த்துடலாம். The picture is above the sofa, the picture is above the sofa அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த சோஃபா நம்ம கீழே வச்சுருப்போம், மேலே வைக்கிற செவுத்துல வந்து அந்த பிக்சரை மாட்டி விட்டுருப்போம். ஸோ ரெண்டுக்கும் கேப் இருக்கும். ரெண்டுக்கும் கேப் இருந்தாலும் அந்த பிக்சர் ஏதாவது ஒரு பொருளை தொட்டுட்டு இருக்கும். வால், அதாவது நம்ம சோகத்தை தொட்டுட்டு இருக்குங்களா. ஸோ அந்த இடத்துல நம்ம என்ன வார்த்தையை பயன்படுத்துறோம்னா அபோவ்ன்ற வார்த்தையை பயன்படுத்துகிறோம். இந்த பிக்சர் is above the சோஃபான்றது கரெக்டாக இருக்கும். அதே அந்த விமானம் வந்து நகரத்தின் மீது பறந்தது. Just now I told you the birds fly over the tree அப்படின்னு சொன்னோம். இந்த இடத்துல வந்து the flight flew over the city, அவ்வளோதான். சிட்டி ஒரு இடத்துல தான் இருக்குது, ஆனால் மேலே அந்த மூவ் பண்ணுற அந்த பொருள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கத்துலேருந்து இன்னொரு பக்கம் மூவ் ஆகிட்டு இருக்குது. மேலே மூவிங்கில் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல நம்ம என்ன வார்த்தையை பயன்படுத்துவோம்? ஓவர் பயன்படுத்துவோம். இப்போ எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை இருக்குது, இன்னும் இன்டூக்கும் ஆன், அபவ், ஓவர், அப்பான் இதுக்கு வந்து ஒரு வித்தியாசம் தெரிஞ்சிருக்கும்னு சொல்லிட்டு ஒரு நம்புறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா அண்டர் அண்ட் பிலோ ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கீழே அப்படின்னு தான் அர்த்தம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூடப்பட்ட நிலையில் இருந்துச்சுன்னா அண்டர், அதாவது அடியில் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா. நம்ம கொலோக்கியலாக பேசும்போது அடியில் இருக்குது, மூடப்பட்ட நிலையில் இருந்துச்சுன்னா அடியில் இருக்குதுன்னு சொல்லுவோம். ஸோ அந்த இடத்துல அண்டர் அப்படின்னு சொல்லுவோம். நார்மலாக கீழே, அதாவது மூடாமல் ஓப்பனில் இருந்துச்சுன்னா கீழே இருக்குது அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? பிலோ அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ எடுத்துக்காட்டால் ஒரு டேபிள் இருக்குன்னா டேபிளுக்கு அடியில் வந்து பார்த்திங்கன்னா பேக் இருக்கும் அப்படின்னா பாருங்கள், நம்ம சொல்லும் போதே அடியில் இருக்குது, டேபிளுக்கு அடியில் இருக்குதுன்னு நம்ம சொல்கிறோமா. ஸோ ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்துல என்ன சொல்லணும்னா the bag is under the table, the bag is under the table அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஒரு பையன் அந்த டேபிளுக்கு அடியில் ஒளிஞ்சிக்கிட்டான் அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? He hide under the table. நம்ம பேசுகிற வழக்கிலே வந்து பார்த்திங்கன்னா கீழேன்ற வார்த்தைக்கு பதிலாக அடியில் அப்படின்னு ஒரு வார்த்தை வரும், அடியில் அப்படின்னு ஒரு வழக்கு தான் வரும். ஸோ அதை வச்சே நம்ம அண்டர்ன்றதை கண்டுபிடிச்சிடலாம். அதே கீழேன்றது பாருங்கள், நம்ம பேச்சு வழக்கில் கீழே அப்படின்னு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இப்போ எடுத்துக்காட்டால் இன்றைக்கி பாரு பத்து டிகிரி கீழே டெம்பரேச்சர் இருக்குது, பத்து டிகிரி கீழே டெம்பரேச்சர் இருக்குது, கீழே அப்படின்னு தானே சொல்லுவோம். நம்ம வந்து பத்துக்கு அடியில் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம், பத்துக்கு கீழே இருக்குது அப்படின்னு சொல்லும்போது the temperature is below ten degrees, the temperature is below ten degrees.
அவன் வந்து எனக்கு கீழே தான் ரேங்க் வாங்கியிருக்கான், எனக்கு அடியில் ரேங்க் வாங்கியிருக்கான்னு சொல்ல மாட்டோம். அவன் எனக்கு கீழே தான் ரேங்க் வாங்கியிருக்கான், நான் செகண்ட் ரேங்க் வாங்கியிருக்கான், அவன் ஃபிஃப்த் ரேங்க் தான் வாங்கியிருக்கான், ஸோ எனக்கு கீழே தான் இருக்கான்றதுக்கு his rank is below mine, his rank is below mine அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அண்டருக்கும் பிலோக்கும் நம்ம கலோக்கியலாக பேசும்போது கரெக்டாக இருக்கும். இங்கிலீஷ் மீனிங் கீழே கீழே தான். நம்ம ஆனால் கலோக்கியலாக பேசும்போது அண்டர்னா அடியில் அப்படின்னு சொல்லுவோம், பிலோனா கீழே அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்து between and among. Between among ரொம்ப ஈஸியாக, ஆனால் ரொம்ப பசங்களுக்குள்ளே குழப்பிக்குவாங்க. இது எரர் ஸ்போர்ட்டிங் நடத்தும்போது நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன். அதாவது ரெண்டு பேர்த்துக்கு இடையில், இடையில் அப்படின்னு சொன்னோம்னா பிட்வீன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ரெண்டுக்கு மேலே ஒரு இப்போ மூணு பேர், மூணுலேருந்து அதிகமாக இருக்காங்க இல்லைங்களா, மூணு டு எவ்வளோ வேணாலும் இருக்கட்டும், அதற்கு மத்தியில் அப்படின்னு சொல்லும்போது நம்ம என்ன வார்த்தையை பயன்படுத்துவோம்னா அமாங்கன்ற வாசி விஷயத்தை பயன்படுத்துவோம். இதுக்கு நம்ம புக்குலேயே அதிகமாக இருக்கிற எக்ஸாம்பிள் என்னென்னா, ப்ராப்பர்ட்டி வந்து ரெண்டு பிரதர்ஸ்குள்ளே ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. The property was shared between two brothers. ரெண்டு பேருன்றதுனால பிட்வீன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதே மூணு தம்பிங்க, நாலஞ்சு அண்ணன் தம்பிங்க இருக்காங்கன்னா, இப்போ நாலு பேர் இருக்காங்க பிரதர்ஸ் அப்படின்னா the property is shared among four brothers. சரிங்களா? ரெண்டு பேருனா பிட்வீன், மோர் தென் டூனா அந்த இடத்துல நம்ம அமாங் பயன்படுத்துவோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லாமே அதே மாதிரி தான் இருக்கும். அடுத்து பை அண்டு வித்து. பையினாலும் ஒரு செயலை செய்கிறவங்க மூலமாக தான். இப்போ வந்து நான் இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் நான் பாருங்கள் மீனிங் சொல்கிறதுக்கு முன்னாடியே சொல்லிடுறேன். The old lady was killed, the old lady was killed by her son, by her son. அதே பாருங்கள், the old lady was killed, the old lady was killed with a knife, with a knife. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ old lady was killed by her son, அந்த இடத்துல அந்த ஆக்ஷன் பண்ண ஆள், அந்த டூயர் வந்து அந்த இடத்துல இருக்கார். சரிங்களா? டூயரை மென்ஷன் பண்ணும்போது தான் நம்ம என்ன வார்த்தையை பயன்படுத்துவோம்னா பை அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துவோம். So the old lady was killed by her son தான். ஆனால் the old lady was killed with a knife அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கத்தியால் குத்தி கொன்னுட்டாங்க. அவன் மகனால் கொல்லப்பட்டால், கத்தியால் கொல்லப்பட்டால் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ரெண்டுமே ஆள் ஆள் அப்படின்னு தான் வருது. ஆனால் ரெண்டாவது ஆள் வருது இல்லைங்களா, கத்தியால் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல டூயர் இல்லை, அதாவது ஆக்ஷன் செஞ்ச ஆள் இல்லை. ஆக்ஷன் செஞ்ச ஆள் இல்லாதனால அந்த இடத்துல நம்ம என்ன வார்த்தை தான் பயன்படுத்தணும்னா வித்து தான் பயன்படுத்தணும். ஸோ டூயர் வந்தாங்கன்னா நம்ம வந்து என்ன பயன்படுத்துகிறோம், பை பயன்படுத்துகிறோம். டூயர் இல்லைன்னா நம்ம என்ன பயன்படுத்தணும்னா வித்து தான் நம்ம பயன்படுத்தணும். இப்போ எடுத்துக்காட்டால் இப்போ ஏதாவது ஒரு பக்கெட்லாம் இருக்கு இல்லைங்களா, the bucket was made by my father அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அந்த bucket was made with plastic. ஏன்னா பிளாஸ்டிக் வந்து அந்த இடத்துல டூயர் இல்லை. சரிங்களா? ஸோ அந்த இடத்துல the bucket was made with plastic தான் கரெக்டாக இருக்கும். டூயர் இருந்தாங்கன்னா பை, டூயர் இல்லைன்னா வித் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது புரியுதுன்னு நினைக்கிறேன் நான். அடுத்தது பாருங்கள், சின்ஸு ஃபார். சின்ஸும் ஃபாரும் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரமாக அவ்வளோ நேரமான்றோம் இல்லைங்களா. சின்ஸ்ன்றது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக ஒரு டைம் சொல்லி அந்த டைமில் இருந்து அப்படின்னு நம்ம சொன்னோம்னா சின்ஸ்ன்ற வார்த்தையை பயன்படுத்துவோம். அப்ராக்சிமேட்டாக ஒரு டைம் சொல்லும்போது நம்ம வந்து ஃபார் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துவோம். இப்போ எடுத்துக்காட்டாக என் ஃப்ரெண்டுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், நாலு மணிலேருந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க, சாயந்தரம் நாலு மணியில இருந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். I have been waiting for my friend since four P M. பாருங்கள், கரெக்டாக டைம் மென்ஷன் பண்ணுறேன், நாலு மணிலேருந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அதே எப்போ நான் இங்கே வந்தேன்னு நான் சொல்லவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரமாக அவனுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், நான் ஆளே வரல. ஒரு மூணு மணி நேரமாக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். மூணு மணி நேரமாக நான் சொல்கிறேனே தவிர எந்த டைம்லேருந்து நான் வெயிட் பண்ணுறேன்னு நான் சொல்லவே இல்லை. ஸோ அப்ராக்சிமேட்டாக நம்ம ஒரு டைம் மென்ஷன் பண்ணும்போது அந்த இடத்துல நம்ம ஃபார் பயன்படுத்துகிறோம். I have been waiting, I have been waiting for three hours. நல்லா புரிஞ்சுக்கோங்க. I have been waiting since four P M. கரெக்டாக நாலு மணியில இருந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அதே I have been waiting for four hours, நாலு மணி நேரமாக வெயிட் பண்ணிட்டுருக்கேன், இன்னும் ஆள் வரவே இல்லை அப்படின்னு சொல்கிறது தான் ஃபார். ஸோ சின்ஸ்னால் கரெக்டான டைமை மென்ஷன் பண்ணுறோம், ஃபார்னால் கரெக்டான டைம் நம்ம மென்ஷன் பண்ணல, அப்ராக்சிமேட்டாக நம்ம எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் அதை மட்டும் தான் நம்ம சொல்லிகிட்ருக்கோம். ஆக்சுவலாக நான் ஒவ்வொரு இதுக்கும் நான் அஞ்சு அஞ்சு எக்ஸாம்பிள்ஸ் எடுத்திருக்கேன். ஏன்னா எக்ஸாம்பிள்ஸ் நம்ம பார்த்தோம்னா இந்த வீடியோ எப்படி இருந்தாலும் ஒரு இருபது நிமிஷத்து பக்கம் எடுத்துருது. நம்ம நான் முடிஞ்சாலும் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே முடிக்க பார்க்குறேன் நான். இப்போ பாருங்கள், it rained for two hours அப்படின்னா ரெண்டு மணி நேரமாக மழை பெய்யுது. ரெண்டு மணி நேரமாக மழை பெஞ்சிச்சு. எந்த டைம்லேருந்து எந்த டைம் வரை மழை பெஞ்சுலாம் சொல்ல, ரெண்டு மணி நேரமாக மழை பெஞ்சிச்சு. அதே ஃபா சின்ஸுக்கு பாருங்கள், I have been working since two thousand ten. நான் வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் இருந்து வேலை செய்கிறேன், ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து வேலை செய்கிறேன். கரெக்டாக சொல்கிறாங்க. அங்கே ரெண்டு மணி நேரமாக, எந்த ரெண்டு மணி நேரம் தெரியாது, ஆனால் இங்கே கரெக்டாக ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து வேலை செய்கிறோம் அப்படின்னு ஸ்பெசிஃபிக்காக மென்ஷன் பண்ணுறாங்க. அடுத்தது பார்த்துடலாம். ஆஃப் ஃப்ரம். ஆஃப் ஃப்ரம் இது வந்து எங்கே கன்ஃபியூஸ் ஆகும்னா ரெண்டுமே உடையதுன்ற ஒரு வார்த்தையை வரும்போது. இப்போ எடுத்துக்காட்டால் இந்த எக்ஸாம்பிள் பாருங்கள், ரெண்டு மூணு டைம் எங்கள் குழந்தைங்கக்கிட்ட சொல்லி நானே டயர்ட் ஆகிட்டேன் நான். அப்புறமா தான் ஒரு ஐடியா பிடிச்சி சொன்னேன். The leg of the table, அந்த டேபிள் உடைய கால். பாருங்கள், அந்த வார்த்தையை டேபிள் உடைய கால் அப்படின்னு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ என்னுடைய, அவனுடைய, அவளுடைய அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி டேபிளுடைய கால் அப்படின்னு சொல்லும்போது ஆஃப் நம்ம பயன்படுத்துகிறோம். சரிங்களா? அதே ஈஸ் அதை ஃப்ரம்ன்றது வந்து இருந்து, சாரி நடுவில் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆயிடுச்சு. அடுத்தது இங்கே பாருங்கள், அவள் சென்னையில் இருந்து வரா. இருந்து அப்படின்ற வார்த்தைக்கு நம்ம ஃப்ரம் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துவோம். உடைய அப்படின்ற வார்த்தைக்கு ஆஃப் நம்ம பயன்படுத்துவோம். இருந்து அப்படின்ற வார்த்தைக்கு நம்ம ஃப்ரம் பயன்படுத்துவோம். இது அதிகமாக நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணாது. அதே மாதிரி பிஃபோர்னாலும் அகோனாலும் முன்பு அப்படின்னு தான் அர்த்தம். இப்போ முன்புனா மறைமுகமான ஒரு டைம் சொல்கிறோம் இல்லைங்களா. இப்போ எடுத்துக்காட்டால் நம்ம இப்போ தான் ஜஸ்ட் now நம்ம ஒரு விஷயத்தை பார்த்தோம். சின்ஸு ஃபார் பார்த்த ஞாபகம் இருக்குங்களா? இப்போ சின்ஸ்னால் ஸ்பெசிஃபிக்காக ஒரு டைம் சொல்லி நம்ம ஆரம்பிக்கிறது வந்து சின்ஸு. ஃபார்னா அப்ராக்சிமேட்டாக சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபார் அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லைங்களா. சேம் அதே தான் இந்த இடத்துல நம்ம சொல்ல போகிறோம். இப்போ இந்த இடத்துல எக்ஸாம்பிள் பாருங்கள். லஞ்சுக்கு முன்னாடி நான் பார்த்தேன். I saw her before lunch. I saw her before lunch. அதான் மறைமுகமாக ஒரு டைம் சொல்லியாச்சு. டைம் தான் சொல்கிறோம், பட் மறைமுகமாக சொல்கிறோம். இதுவே இப்போதிலிருந்து அப்போதிலிருந்து அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாக்டாக நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா. ரெண்டு நாளுக்கு முன்னாடி நான் உன்னை பார்த்தது, ரெண்டு நாளுக்கு முன்னாடி உன்னை பார்த்தது. I met him two days ago. பாருங்கள், நல்லா புரிஞ்சுக்கோங்க. சின்ஸு ஃபார் அதே லாஜிக் தான். பிஃபோர் அப்படின்னா ஒரு டைமை மறைமுகமாக சொல்கிறது. அகோன்னா கரெக்டாக ஸ்பெசிஃபிக்காக ஒரு டைம் சொல்கிற இடத்துல நம்ம அகோன்ற வார்த்தையை பயன்படுத்துவோம். எகோ அப்படின்னு சொல்லுவீங்க, பட் அகோ அப்படின்னு தான் நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்.
இது புரியுதுன்னு நம்ம நம்புகிறேன் நான். அடுத்து இன் ஃப்ரண்ட் ஆஃப், அதுக்கடுத்து opposite. In front of, in front ஆஃப்னா முன்னாடி, ஆப்போசிட்னா எதிராக. இப்போ ஒன்றுமே இல்லைங்க, நம்ம வீடு இருக்குது, நம்ம வீட்டுக்கு முன்னாடி கேட் இருக்குது இல்லைங்களா? கேட்டுக்கு முன்னாடி எந்த வெஹிக்கிள்ஸுமே நிறுத்தாதீங்க, கேட்டுக்கு முன்னாடி எந்த வண்டியும் பார்க் பண்ணாதீங்க அப்படின்றோம் இல்லைங்களா? ஸோ அந்த இடத்துல நம்ம வந்து don't park your vehicles in front of the gate, கேட்டுக்கு முன்னாடி, கேட்டுக்கு முன்னாடி. அதே உங்கள் வீடு எங்கே இருக்குது அப்படின்னா ஆப்போசிட் டு டெம்பிள், கோயிலுக்கு எதிர்த்தாப்புல அப்படியே இருக்குது அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே முன்னாடி முன்னாடி தான் இருக்குது. பட் நம்ம கலோக்கியலாக பேசும்போது கரெக்டாக இருக்கும். கேட்டுக்கு முன்னாடினா in front of the gate. அதே மாதிரி கோயிலுக்கு எதிர்த்தாப்புல அப்படின்றோம் இல்லைங்களா? எதிர்த்தாப்புலன்னும் போது எதிரில் அப்படின்னும் போது நம்ம ஆப்போசிட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். என் முன்னாடி நிற்க உனக்கு எவ்வளோ தைரியம்டா அப்படின்றோம் இல்லைங்களா? How dare to stand in front of me அப்படின்னு நம்ம சொல்லுவோம். How dare stand in front of me, என் முன்னாடி அப்படின்னு சொல்கிறோம். எனக்கு எதிராக நீ பண்ணிட்டு இருக்கியா, you are doing opposite to me அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ அந்த இடத்துல எதிராகன்னும் போது நம்ம ஆப்போசிட்ன்ற வார்த்தையை பயன்படுத்துவோம். ஸோ எதிராக, முன்னாடி, இந்த ரெண்டு வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக எல்லா ப்ரிப்போசிஷன்ஸும் நம்ம இதில் எடுத்திருக்கோம் நம்ம. பட் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கன்ஃபியூஸ் பண்ணுற ப்ரிப்போசிஷன்ஸ் மட்டும்தான் நம்ம இப்போ டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இது மட்டுமே போதும் நமக்கு. இப்போ நம்ம சொன்ன விஷயங்கள், அதாவது என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்கோம்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். In, into, on, above, over, அடுத்தது அப்பு, அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா since, for, between, among, over, above, இந்த வார்த்தைகள் எல்லாமே உங்களுக்கு உண்மையாகவே வித்தியாசம் புரிஞ்சிருக்கு, ஈஸியாக இருக்குது அப்படின்னா நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.